இந்த வார ராசி பலன்களாக தை மாதம் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை, ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி, பின் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் ராசியில் நாள் முழுவதும். மீனம் ராசிக்கு மிக யோகமான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஏழரை சனியில் அதுவும் ஜென்மச்சனி காலமாக இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு பதினொன்றில் அனைத்து விதமான சுப யோகங்களும் கிடைக்கும் வாரமாக அமைகிறது. உங்களுடைய யோகாதிபதியாகிய செவ்வாய் உச்சபலத்தில் பதினொன்றில் சஞ்சரிக்கிறார். மற்றும் உங்களுடைய நட்பு கிரகம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி சூரியனும் பதினொன்றில் அமர்ந்திருக்கும் போது அரசு அரசியல் துறைகளில் மிக பிரம்மாண்டமான ஒரு பதவி உயர்வுகளையும் புகழையும் கௌரவம் மதிப்புகளையும் பெறும் வாரமாக அமைகிறது. பனிரெண்டில் ராகு அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவதால் வெளிநாடு வெளியிட யோகங்களும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் லாட்டரி, ஜாக்பாட், யோக வணிகங்கள், பங்கு சந்தை வழிகளிலும் எதிர்பாராத தன யோகத்தை பெறும் வாரமாக அமைவதால் நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஐந்து நாட்கள் சந்திராபலம் இருக்கிறது. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி மாலை இரவு ஒன்று முப்பத்தஞ்சு வரை உங்களுக்கு சந்திராபலம் உள்ளதால் இந்த நாட்களை பயன்படுத்தி அதிகமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற்று மேன்மை பெறலாம்.